உத்திரமேரூர் அருகே 25 ஆண்டுகளுக்கு முன்னால் பயின்ற கல்லூரி மாணவர்கள் சந்திப்பு. உத்திரமேரூர் அருகே மீனாட்சி அம்மாள் பாலிடெக்னிக் கல்லூரியில் கடந்த 1997 2000 ஆண்டுகளின் கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 25 ஆண்டுகளுக்கு முன் பணியாற்றிய ஆசிரியர்களும் மாணவ மாணவியர்களும் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு கல்லூரியில் வந்து அனைத்து நண்பர்களையும் நேரில் சந்தித்து பழைய நினைவுகளை பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். அவரவர்களின் வளர்ச்சியை சக மாணவ மாணவியர்களிடம் பகிர்ந்து நெகிழ்ச்சி அடைந்தனர். நிகழ்ச்சியில் தங்களின் ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பில் அவர்களை கௌரவித்து நினைவு பரிசுகள் வழங்கினர். 25வது வெள்ளி விழா என்று பொறிக்கப்பட்ட மெகா சைஸ் கேக்கினை வெட்டி கல்லூரி மாணவர்களாகவே மாறி அனைவரும் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டதுடன் தங்களது குடும்பத்துடனும் தங்களது வகுப்பறைகளிலும் நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டு மகிழ்ந்தனர்.
அது சைடில் ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.